இன்புற்று வாழ்க. அற்புத சபை அமைத்தவனே போற்றி. அதி உன்னத உயர் இறை சபை அமைத்தவனே போற்றி. இறை கணங்களையெல்லாம் ஒன்றாக அமர வைத்தவனே போற்றி. உயர் கணங்களெல்லாம் வந்து பேசும் உயர் நூல் பெற்று கொடுத்தவனே போற்றி. கைலை திருப்பணியை இடமாற்றி இறை பேராற்றலை அமரச் செய்து இறையாய் அமர்ந்தவனே போற்றி. இறை மகா பிரபஞ்ச மகா மன்னனாக திருமுருகனை அமர வைத்து அழகு பார்த்தவனே போற்றி. பத்து அவதார நிலைகளை சுழல விட்டு சுழல விட்டவனே போற்றி என உயர் சூட்சமதாரியை, உன்னத சூட்சமதாரியை, உத்தம சூட்ச சூட்சமதாரியை நித்தம் நித்தம் எல்லைகள் தோறும் இருக்கின்ற அன்னை பேராற்றலெல்லாம் வந்து அருள்மா அருள்மொழி பொழிகின்ற சிவஞான சித்த ஞான உயர் பிரபஞ்ச ஞான சூட்சமத்தை உரைக்கின்ற நித்திய ஆசியை அருள வைத்த உயர் உன்னத பேராற்றலே போற்றி போற்றி. முதலாசியாக அவ்வையை அருளச் செய்தவனே போற்றி போற்றி. அற்புத பெருஞானியே போற்றி. அதிசய உயர் ஞானியே போற்றி. உத்தம ஞானியே உயர் மகா கணங்களுக்கெல்லாம் உயர்வாக நின்றவனே போற்றி. உபதேசம் செய்தவனே போற்றி. உபகாரியாய் இருந்தவனே போற்றி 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 என ஞான மகா ஆற்றலை, ஞான பெரும் ஆற்றலை, ஞான பல்கலைக்கழகத்தின் உயர் உன்னதமான உயர் பீடத்திலே தலைமை மாமுனியாய் அமர்ந்திருக்கின்ற தவ சிவ யோகியை, சித்த பெருங்கடலை, சிவஞானியை, எங்கள் ஆசானை, அகத்தியனை, அற்புதனை வருக வருக என அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப்பிரபஞ்சத்தை ஆள அமர்ந்தவனே வருக, ஜெகதீசனாய் வடிவு வடிவு கொண்டவனே வருக, வரம் அருள்பவனே வருக வருக என அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, ஜெகப்பிரபஞ்ச மகா பேராற்றலை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக, அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகப்பிரபஞ்சமே அகப்பிரபஞ்சமே அகத்தியமே ஜெகத்தியமே நமோ நமக. அகதீசாய ஜெகதீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
என்னென்று கூறுவது ஏதென்று உரைப்பது இவ்யுகத்தில் இறைமகா சூட்சமம் நிகழ்ந்தேறுகின்ற நிலையதை அகத்தியன் என்னென்று உரைப்பதென்று ஆதி இறை சூட்சம நூலுக்குள்ளே அகத்தியன் வார்த்தைகளை தேடிக்கொண்டிருக்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை காட்சியளித்தால் ஆனந்தம் வரும். இறை காட்சி அளித்தால் ஆனந்தம் வரும். இறையே காட்சி பொருளாக அமர்ந்திருந்தால் என்ன வரும்? என்ன வரும்? மயங்குகின்ற அருள் ஆனந்த பெருங்கடல் பெருக்கெடுத்து ஓடும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் நடந்து கொண்டிருக்கின்றது சித்தனே உன் சபையில்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை இறையாய் உண்மை இறையாய் உன்னை இறையாய் உண்மை இறையாய் காண்போர்கள் உன்னுள் இறையின் அத்துணை ஆற்றலையும் அவதாரங்களையும் காண்கின்றார்களெனில் அது அருள் ஆனந்த கடல் பெருக்கெடுத்து ஓடாமல் என்ன என்று வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்கின்றான் மகாவிஷ்ணு, உரைக்கின்றார் சிவபெருமான், வந்தமர்ந்து உரைக்கின்றான் திருமுருகப் பெருமான், வாழ்த்து கூறுகின்றான் ஆனைமுகன், அதிகாலை ஆசி உரைக்கின்றாள் அவ்வை. இவையெல்லாம் எங்கிருந்து தாரை வார்க்கப்பட்டது, எங்கிருந்து பெறப்பட்டது, இத்துணை கணங்களும் எதற்காக வந்து அமர்ந்திருக்கின்றன என்னும் வினாவினை யாம் யாம் வினவுகின்ற பொழுது பிரபஞ்சத்திற்கு சித்தன் உரைக்கின்றான், விடை அகத்தியன்தான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விடையை வினாவாக அல்லாது, அகத்தியன் என்ற விடையை வினாவாக அல்லாது அவ்விடைக்குள் இருக்கும் சூட்சமத்தை ஆதியிறை நூலாக பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
உனக்கும் உன் சபைக்கும், உனக்கும் உன் சபைக்கும் அடா சித்தனே ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் சபை என் சபை என்று உரைத்துக் கொண்டிருந்தான் இவன், அது இவன் சபை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் கலியுகத்தில் ஒரு முன்னேற்ற இறைபடி நோக்கி செல்வதற்குரிய முதல் படி என்கின்ற வார்த்தையை அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உன்னது என்று கூறுவது ஒருவன், இல்லை அது உன்னது என்று கூறுவது மற்றொருவன். இரண்டும் அவனுடையது அல்ல என்று உரைக்கின்றான் சித்தன். அதுதான் இறையை நோக்கி செல்வதற்குரிய முதல் படி என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதும் அல்ல, அனைத்தும் எவனுடையது என்கின்ற இறை உண்மை நிலையை உன் மெய்நிலைக்குள்ளிருந்து மெய்யாய் உரைக்கின்ற சூட்சமன் நூலாக வலம் வருகின்ற சித்தனே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். உம்மை
ஓம் அகத்தீசாய நமக.
இறை பெருமகா சூட்சமங்கள் நிகழ்ந்தேறுகின்றதடா கலியுகமே, கலியே உன்னை தூர எறிந்துவிட்டு நல்யுகத்திற்குள் வந்து அமர்ந்து கொள் என்று ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் உரைக்காத ஒரு இறை உபதேச வார்த்தைகள் தன் அங்க அவயங்களை மட்டும் வைத்துக் கொண்டு அவையும் எடுக்க துணிவிருந்தால், எடுக்க முடிந்தால் இரண்டாக பிளந்து வழங்கி விடுவான் சித்தன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
அதனை கூட வழங்க தயாராக நிற்கின்ற அற்புத சித்த சபைதனில் ஆசானாய் வலம் வருபவனே ஆசானுக்கெல்லாம் ஆசான் என்ற அகத்தியன் பட்டமளிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை மகா தேசமாக விளங்குகின்ற பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அத்துணை இறை ஆசான்களினுடைய ஒட்டுமொத்த ஆற்றலை எல்லாம் தன்னகம் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு ஆசான் என்று அகத்தியன் யாம் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன்தான் உண்மையான ஒரு வாழும் குரு. இறைவன் யார் என்று உரைக்கின்றானே, நான் இல்லை இறைவன் நீதான் என்று உரைக்கின்ற நிலை இருக்கின்றது. அது வெறும் வெறும் வாய் வார்த்தை ஜாலம் அல்ல, உண்மையில் என்று உரைக்கின்றோம் யாம். ஏனெனில் அத்துணை நிலையையும் சீடர்களுக்காக தாரை வார்க்கின்ற ஒருவன் தான் உண்மையான வாழும் மகா குரு என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையையே தாரை வார்க்க தயாராய் இருக்கின்றான் ஒரு காலம் வருகின்ற பொழுது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையை தாரை வார்க்கின்ற பொழுது இவன் எங்கிருப்பான், இவன் எங்கு அமர்ந்திருப்பான், எங்கெல்லாம் அமர்ந்திருப்பான் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அங்கெல்லாம் அமர்ந்திருப்பான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற ஆற்றல் கொண்ட சபைதனை நிர்வகித்து அருள்மகா குருவாக வலம் வருகின்ற இறைமகா குருவே, வாழும் இறை சித்தனே, சிவமகா வாழை சித்தனே, அகத்தியனே, அண்ட பிரம்மாண்ட நாயகனே, மகாவிஷ்ணுவே, அனைத்தும் நீதானடா கூறிவிட்டோம் அகத்தியன். எவன் என்ன கூறினாலும் பரவாயில்லை அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உண்மை என்று உணர்பவன் கலியுகம் விட்டு அகல்கின்றான். உண்மை இல்லை என்று ஆராய்ந்து கொண்டிருப்பவன் கலியில் உழன்று கொண்டிருக்கிறான் என்று கட்டளையிடுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைவன் எங்கே எங்கே என்று தேடி அலைகின்ற கூட்டமே களி கூட்டமே அகத்தியன் உரைக்கின்றோம். அங்குதான் அங்குதான் உனக்குள் தான் என்று கூற கூற கேட்டு தெரிந்து கொண்டும் எதற்காக தேடி அலைகின்றாய், எதற்காக ஏற்க மறுக்கின்றாய் ஒரு குருவை என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீ குருவாக மாறிப்பார், இறையாக மாறிப்பார், உரைத்து பார். உன்னுள் இருந்து ஆற்றல் வந்தால் நீர் ஒரு சபையை நிர்வாகு, அதிலிருந்து தர்மயுக மாற்ற நிகழ்வுக்குரிய அத்துணை கணங்களையும் வரவழைத்து அமர வைத்து உரையாடு என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது இயலாத காரியம். ஏனெனில் இறை வந்துதானே உரையாட வேண்டும். இறை என்று நினைத்து உரையாடுகின்ற எவனும் இறைவனாக மாற முடியாது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை ஆற்றலை சுமந்திருந்தால் ஒழிய, இறை ஆற்றலை சுமந்திருந்தால் ஒழிய இறை வந்து ஆட இயலாது, உரையாட இயலாது என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை ஆற்றலை அங்கொன்றும் இங்கொன்றுமாக சுமக்கலாம், இறை உன்னை சுமக்கின்றதா என்கின்ற நிலையில் தானடா உனக்குள் ஆற்றல் இருக்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை சுமந்திருக்கும் சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வினா தொடுக்கின்றேன் சீடர்களை நோக்கி, பல முறை உரைத்திருக்கின்றேன். யாம் வினவியவுடன் உடனே தெரிந்தவர்கள் பதிலளிக்க வேண்டும், ஆசான் தவிர. ஒரு விடை, இறையை சுமந்து கொண்டிருக்கின்றது சபையை, இறை சுமந்து கொண்டிருக்கின்றது, எந்த இறையாற்றல் சுமந்து கொண்டிருக்கின்றது என்று யாம் வினவிய உடன் தெரிவிக்க வேண்டும். விநாயக பெருமான், களி அழிந்து விட்டதடா சித்தனே உன் சபையில்.
ஓம் அகத்தீசாய நமக.
தர்மம் நிலைநிறுத்தப்பட்டு விட்டதடா சித்தனே உன் சபையில், சிவகூரை தலத்தில் களி இல்லை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தர்மயுகத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களும் உன் சீடர்கள் என்று யாம் இன்று யாம் பட்டமளிக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் கவனம், கவனம், கவனம். இறையாற்றல் கொண்ட உபதேச நிலைகளை சித்தனும் அகத்தியனும் சித்தர்களும் இறையாற்றல் கொண்ட இறைகணங்களும் கூறுகின்ற பொழுது கவனிக்கின்ற கவனம் இருக்கின்றதே, அது உண்மையான குருகுலம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய குருகுலத்தின் மாணவர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவனும் ஒவ்வொருவனும் தனக்கு குருவாக மாறுகின்ற பொழுது இது போன்று தொடுக்கின்ற வினாவிற்கு சற்றென்று விடை வருகின்றதெனில் களி அழிந்து கொண்டு இருக்கின்றது, அழிந்து விட்டது. அவன் சரீரம் அதில் அவன் அழிப்பான் இன்னும் சிவகூரை தளம் விட்டு சித்தனோடு பயணித்தென்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் நிகழ்ந்தேறுகின்றது எம் சபையில், உன் சபையில், இறை சபையில், வைகுண்ட சபையில், திருக்கைலாய சபையில் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனவன் திருக்கால் படுகின்ற தலம் தர்மயுகம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சற்சங்க பெருவிழா நடைபெறுகின்ற அரங்கம் அதிர்கின்றதே. சித்தர்கள் தேவர்கள் உரையாடுகின்ற பொழுது, இறை சித்தனுடைய உபதேச உரையை கேட்கின்ற பொழுது உள்ளுக்குள் ஒரு அதிர்வு ஏற்படுகின்றதே அங்கத்திற்குள், அதுதான் களி அழிகின்ற அதிர்வு என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அழியும் நிச்சயமாக.
அவனவன் சரீரத்திற்குள்ளிருந்து எவ்வாறு களி அழிந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு சிவ சபையினுடைய சீற்றமிகு ஆசிகள் எல்லாம் ஒரு சான்று என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எப்படி இறை வந்து உரையாடுகின்ற பொழுது சாந்தமாக உரையாடுகின்றார்கள், சித்தர்கள் உரையாடுகின்ற பொழுது எப்படி இப்படி ஒரு ஆக்ரோஷம் எழுகின்றது? சித்தர்கள் சிவத்திற்கும் மேலானவர்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை அமைதியாக இருக்கும், இறை கணங்கள் ஆர்ப்பாட்டம் விட்டு எழும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை இறை கணங்களும் உள்ளிருந்து உரைக்கின்ற சித்தன் இருக்கின்றானே சிவமகா வாலை சித்தன், அத்துணை இறைகளையும் சிவகணங்களையும் தேவகணங்களையும் இறை சிவ பூத கணங்களை எல்லாம் தாங்கி நிற்பவன் சித்தன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவனை தாங்கி நிற்கின்ற ஆதி இறை சூற்றவன், நூலை தாங்குகின்ற ஆற்றல் பெற்றவன் அவனை சுமந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவனுக்குள் இருந்து எழுகின்ற களி அளிக்கின்ற சீற்றம் இருக்கின்றது, அது சித்த சிவ நிலையாக வெளிவருகின்ற பொழுது அங்க அவயங்கள் தவிர அனைத்தையும் கொடுத்து விட்டான் என்று உரைக்கின்றோமே, பின் எவ்வாறு இருக்கும் சித்தர்களின் சீற்றம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைதான் சிவசபையில் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது. என்னவென்று உரைப்போம், ஏதென்று கூறுவோம் என்று அகத்தியன் உரைத்தோமே, அது வாய் வார்த்தை ஜாலங்களுக்காக அல்ல. உண்மையில் உண்மையில் இறை தானடா உரையாடுகின்றது, இறை சித்தனுக்குள்ளிருந்து என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மெல்ல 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 அவன் உபதேசத்தை உள்ளுக்குள்ளிருந்து உற்று பாருங்கள். கலியுக எடுத்துக்காட்டு நிகழ்வாகத்தான் அது இருக்கும். உள்ளுக்குள் சென்று உற்று நோக்குகின்ற பொழுது இல்லத்தில் அமர்ந்து சயன காலத்திலும் அமைதியாக இருந்து தவக்காலத்திலும் நினைந்து பாருங்கள். சித்தனது உரையாடலை ஒவ்வொரு ஆசி நிலைகளையும் கேட்டு பாருங்கள். உள்ளுக்குள் என்ன நிகழுமெனில் என்ன நிகழுமெனில் எதடா நிகழாது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்தும் நிகழும், அத்துணை இறை நிகழ்வும் உள்ளுக்குள் நிகழும். அவ்வாறு நிகழ்கின்றதெனில் அவன் தர்மயுகத்திற்குள் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தர்மம் தர்மம் என்று கூறுகின்றார்களே, பிறந்த பிறப்புகள் எல்லாம் அதர்மத்தை நோக்கியா சென்று கொண்டிருக்கின்றன. தர்மம் வேண்டும் என்று தானே நினைக்கின்றது. அவ்வாறு நினைக்கின்றவன் தர்ம யுகத்திற்குள் இருக்கின்றான் என்று கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
பாவங்களும் புண்ணியங்களும் ஒன்றையொன்று போட்டி போட்டு அவனை துரத்துகின்ற பொழுது ஓடுகின்றான் ஓடுகின்றான். பாவங்கள் துரத்துகின்ற பொழுது ஓடு, புண்ணியங்கள் துரத்துகின்ற போது நில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
புண்ணியம் உன்னை துரத்தி வருகின்றது கலியுகத்தில். களி அழிய தர்மயுக புண்ணியம் உன்னை நாடி துரத்தி கொண்டு வருகின்றது. ஓரிடம் ஈரிடம் அல்ல, வையகம் முழுவதும் துரத்தும் விடாது பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை புண்ணியம் பதினோராயிரம் யுக புண்ணியம் உன்னை துரத்தி கொண்டு வருகின்றது. களியே நீ விலகினில் தர்மத்தை நிலைநாட்ட சித்தரவன் படைகள் சென்று கொண்டிருக்கின்றன. படை வீரர்களாக படைகளோடு கலக்கின்ற மானிடர்களே வந்து சேருங்கள். அகத்தியன் தலைமையேற்கும் படையிலே படை வீரர்களாக நின்று சிவத்தை அடையுங்கள் என்று அகத்தியன் வாழ்த்து கூறி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பேராற்றலே பெரும் கருணை வடிவமே இறை ரூபனே இறை பிரபஞ்ச மகா சித்தனை போற்றி போற்றி என அகத்தியத்தை உயர் சித்தனை உன்னத ஞான பெருங்கடலை அகத்தியம் எனும் ஜெகத்தியத்தை திருபடி பணிந்து திருத்தால் பணிந்து. அகத்தியம் உயர்வான விஷயம், அதுக்கு ஈடு இணை கிடையாது, அதற்கு இணை துணை கிடையாது. அது தியாகத்தின் மறுவுரு, தியாகம்தான் மறுவுரு அப்படிங்கிறது கிடையாது. எல்லா நிலைகளையும் வந்து உலக நன்மைக்காக யுக யுகமாக செய்து வந்திருக்கின்ற அற்புதமான பயண வழிகள். ஒரு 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 ஜென்மத்தில் நம்ம செஞ்ச விஷயங்களை கடந்த அஞ்சு வருஷமா இருக்கோம், கடந்த நாலு வருஷமா நான் வந்து இதில் இருக்கேன், நான் வந்து ஆறு மாதம் ஆகுது இப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. இத்தனாவது வருஷத்தில் எனக்கு இத்தனாவது வயசுல இந்த விஷயங்கள் நிகழ்ந்தது, நான் இறை சபையை இறை மார்க்கத்தை உயர் மார்க்கத்தை பற்றி உணர்ந்தேன். அறுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தி ரெண்டு வயசு, நாடி நரம்புகள்லாம் தளர்ந்து நடை போட முடியாமல் அங்க அவயங்கள்லாம் தொங்கி ஆசைகள்லாம் வெறுத்து போய் யுகம் வந்து கலியுகம் வந்து நம்மளை புறந்தள்ளி எச்சு ஒழுகி தேக நிலைகள் மங்கி போகிற நிலையில வந்து நம்ம வந்தோன்னு சொல்லக்கூடிய ஜென்மங்களும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் யுக யுகமாக ஒரே இறைப்பணி, இறை சேவை, பிரபஞ்ச பணி அப்படின்னு அகத்திய பெருமான் செஞ்சு வள வந்த நிலைகளை வந்து நீங்கள் இதிகாச புராணங்களை படிக்க வேண்டாம், செவி வழியாக கேட்ட கதைகள்லையே தெரியும். அந்த அகத்திய பெருமான் ஏன் இங்கே வந்து இப்படி இரைச்சல் போட்டுக்கிட்டு இருக்காரு, இப்படி உபதேச நிலைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, ஒரு சபையை உயர்த்தி பேசிக்கிட்டு இருக்காரு, அதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற கேள்வி வினா வந்து நமக்குள்ள எழ வேண்டும். அது உங்களுக்கு தெரியும். யுகமாற்ற பணி யுகமாற்ற பணின்னு லேசாக சொல்லிட்டாலும் அதுக்குள்ள எத்தனையான தியாக நிலைகள் இருக்கு. அவர் யுக யுகமாக வந்த செஞ்ச தியாக நிலைகள்லாம் சேமித்து வச்சு ஒரு முழு ஆற்றலையும் வந்து சேமித்து இந்த கலியுகத்தை மாற்றுறதுக்கு அவ்வளோ ஆற்றலையும் அவரோட சீடர்கள் எல்லாரோட ஆற்றலும் இறைவனோட ஆற்றல், இறைவியோட ஆற்றல், எல்லாரோட ஆற்றல்களையும் வந்து பகிர்ந்தார். இங்கே கொடுத்தா ஒரு ஆளை உருவாக்க முடியும். அவர் அவங்களோட ஆற்றல் ஒரு ஒரு ஆசான் இருக்கான்னா அவனோட ஆற்றலை கொடுத்தான் ஒரு சின்ன குழுமத்தையே ஒரு குரூப்பையே உருவாக்க முடியும். நாலு சீடர்களை உருவாக்குறதுக்கு நாக்கு தள்ளி போயிடும்.
யுக யுகமா வந்த குருநாதர் அவர் வந்து சொல்லுதாருன்னா, நம்புனா நீங்க தர்மயுகத்துக்குள்ள வாரைய, நம்ப நம்பலைன்னா கலியுகத்துல இருப்பியன்னு தெளிவா விளக்கமா சொல்லிட்டாரு. இன்னும் அங்கேயும் ஜன்னல் கதவையும் அங்கேயும் நல்ல கதவையும் அங்கங்கேயும் அந்த இளமை வேகத்தையும் அங்கங்கேயும் கண்ட பொருளையும் கண்ட கழிசடைகளையும் கையில ஏந்திக்கிட்டு அலையில அதுக்குள்ள இருந்து வர முடியாது. எனக்கு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள இருந்து முதல்ல வெளியே வரணும். என்னுடையது அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள இருந்து வெளியே வரணும். எல்லாம் வச்சுக்கோங்க, விட்டுட்டு வர சொல்லலை. எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த மாய பொருள்ல அது அழிஞ்சு போகிற நிலைக்குள்ள எல்லா விஷயங்கள்லையும் கவனம் வச்சுக்கிற வச்சிருங்க, கவனம் வச்சிருங்க. ஆனா அதோட கவனம் உங்க மேல வைங்க. நீங்க யாரு, உங்களோட உண்மையான சொரூபம் என்ன, உங்க உண்மையான வடிவம் என்னன்னா இறை வடிவம். அதான் சிவசபையில தான் அகத்திய பெருமான் சொல்வாரு. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறை வடிவத்தோட நீங்க பிடிச்சிக்கிட்டு இருங்க. மற்ற விஷயங்கள்லாம் உதிர்ந்து போகக்கூடிய விஷயங்கள். இளமை இருக்குமா? ஒரு இளமையை எடுத்துக்கோங்க. இளமை வந்து நீங்க இதுக்கு வயதானவங்களை பார்த்து சொல்ல, நடு வயதில் உள்ளவங்களுக்கும் அந்த உபதேசம் தான் கொடு. அப்போ நடு வயசுலேயும் உள்ளவங்களுக்கும் தொடக்க காலங்களில் உள்ளவங்களுக்கும் முதிர்நிலை பக்கத்தில் போனவங்களுக்கும் உண்மையை வந்து உணர்ந்துக்கணும். அழிவான பொருட்கள், அழிவு அழிய போகிற பொருட்கள் எல்லாமே அழியக்கூடிய நிலையில உள்ளது. இறைநிலை உனக்குள்ள இருக்கு, அது அழியா நிலை. அதை வச்சு அற்புதங்கள் நிகழ்த்தலாம், அசி அதிசயங்கள் நிகழ்த்தலாம். அந்த விஷயம்தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு சிவசபையில. உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. இடர் இன்னல்கள்ல இருந்து வெளியே வாங்க. கலியுகம் தான் இடர்படுத்துது, இன்னல் படுத்துது, துன்பப்படுத்துது, துயர்படுத்துது. நம்மளோட மயக்க நிலைகள், நம்மளோட ஈர்ப்பு நிலைகள், அந்த விஷயங்கள் தான் நம்மளை வந்து ஆசைக்கு பின்னாடி ஓட வச்சு அந்த விஷயங்களுக்குள்ள போக வச்சிருது. எல்லா மேலேயும் ஆசைப்படுங்க. ஆரோக்கியமான ஆசைகளாக இருக்கட்டும், அற்புதமான ஆசைகளாக இருக்கட்டும், பிறருக்கு செய்யக்கூடிய ஆசைகளாக இருக்கட்டும், கலி யுகத்தை மாற்றக்கூடிய ஆசைகளாக இருக்கட்டும், தர்ம யுகத்தில் பயணப்படுற ஆசைகளாக இருக்கட்டும், அதுதான் உயர்வான ஆசை. அது மேலே ஆசைப்படையில எல்லா விஷயங்களும் உங்களை விட்டு மாறிடும். அன்பே சொரூபமாயிருவிய. அப்போ உங்களை ஆனந்தம் மட்டும்தான் உங்கள் இல்லத்தில் குடிகொள்ளும், அமைதி மட்டும்தான் குடிகொள்ளும். கடமைகள் எல்லாருக்கும் இருக்கு. கடமைகளை இறைத்தன்மையோட செய்யுங்க. எல்லாருக்கும் கடமைகள் இருக்கு. பிள்ளைகளோட படிப்பு, பிள்ளைகளோட எதிர்காலம், பிள்ளைகளோட முன்னேற்றம், பிள்ளைகள் எல்லா விஷயங்களையும் சேர்க்கிற நிலையில கவனமா அவங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து வைங்க, புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு கற்றுக் கொடுத்துருங்க அப்படிங்கிற விஷயந்தான் இங்கே பாடமாக நடத்தப்படுது. அதான் இறை கணங்கள்லாம் வந்து சொல்லுது. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு குடும்பமும் புண்ணியமாக நிறைஞ்ச குடும்பமாக இருந்துட்டா யுகம் மாறிடும். எல்லா குடும்பமும் எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு காணாது காணாது காணாதுன்னு இந்த பசியே பசியோட பசியே போக்க முடியாத பூதங்கள்லாம் சொல்லுவாங்க. எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பிரபஞ்சத்தையே கொடுத்தாலும் கூட முழுங்கிட்டு எனக்கு இன்னும் வேணும்னு சொல்லக்கூடிய நிலை தான் மனநிலை. இறைநிலை வந்து அப்படி கிடையாது. எது இருக்குது போதும் அப்படிங்கிறது அந்த நிலைக்குள்ளே வந்து நம்ம வாழ பழகிக்கணும். அப்படிங்கிறது நமக்கு துன்பம் நம்மளை விட்டு ஓடிடும் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான்கிட்ட ஞான சம்மந்தமாக என்ன வினாக்கள் வேணாலும் கேட்டுக்கோங்க. முதல்ல காட்சியில் காட்சி தவக்காட்சிகள் பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய கடைசியில் உங்களோட அந்த உங்களுக்கு சம்மந்தப்பட்ட வினாக்களை கேளுங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு எல்லாரும் இறை காட்சி பார்த்தவங்க தயாராகிக்கோங்க. என்ன?